அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ரெண்டு விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். இதில் பார்க்க போகிற முதலாவது விடயம் என்னென்னு சொன்னால், யாழ்ப்பாண பாராளுமன்ற உறுப்பினரால் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி நடவடிக்கை. இரண்டாவது விடயம் நாங்கள் பார்க்க போகிறது வந்து புதிய கோவிட் வைரஸை போன்ற, Corona வைரஸை போன்ற புதிய virus, இதை H M P V என்று சொல்கிறோம். இந்த ரெண்டு விடயங்களை பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். முதலாவது விடயமாக யாழ் பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரனினால் மேற்கொள்ளப்பட்ட அதிரடி நடவடிக்கை. நேற்றைய தினம் சட்டவிரோதமாக அனுமதி பத்திரம் இன்றி சுண்ணாம்பு கற்கள் என கருதப்படுகின்ற கற்களை ஏற்றிச் சென்ற டிப்பர் ரக வாகனத்தினை பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் அதிரடி நடவடிக்கையின் மூலம் நிறுத்தப்பட்டு சரி போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்ட உண்மையாகவே அது சுண்ணாம்பு கற்கள் தான் அறிந்து கொள்வதற்காக பகுப்பாய்வு நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் அறிக்கை கிடைக்கப்பட்டதன் பின்னரே போலீசார் மேலதிக விவரங்களை வெளியிடுவதாக அறிவித்துள்ளனர். உண்மையாகவே தேசிய மக்கள் சக்தியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் பெரும்பாலான மாவட்டங்களில் அல்ல பெரும்பாலான மாகாண ரீதியாக தங்களுடைய சிறந்த சேவையினை வழங்கி கொண்டிருக்க பார்க்க போகிற விடயம் வந்து சைனாவில் பரவி வருகின்ற இந்த H M P V virus.
இரண்டாவது
இது Corona வைரஸை விட மிகவும் அதிவேகமாகவும் ஆபத்து அதிகமானதாகவும் காணப்படுகிற வைரஸாக காணப்படுது. இந்த வைரஸை பொறுத்த வரைக்கும் சைனாவில் ஏற்கனவே அதிகளவான மாவட்டம் மூலம் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் சைனாவிலிருந்து வேறு நாடுகளுக்கு செல்கின்ற மக்களின் மூலம் இது பரவக்கூடும் ஏற்பட்டுள்ளது.
இதன் அச்சம் என
உண்மையாக இந்த virus இந்த பாதிப்பில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Corona வைரஸால் எங்களுக்கு என்ன பாதிப்பு ஏற்பட்டதோ அதே பாதிப்பு பி வி வைரஸாலேயும் பாதிப்பு ஏற்படும்.
அச்சம்தான்
இந்த Corona வைரஸுக்கு நாங்கள் பார்த்த அதே அறிகுறிகள், கடுமையான காய்ச்சலாக இருக்கலாம், இருமலாக இருக்கலாம், தும்மலாக இருக்கலாம், அதே போன்று சோர்வு நிலையாக இருக்கலாம். இவை அதே இந்த வைரஸிலையும் தென்படும் என்றது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது.
தான்
இந்த வைரஸின் மூலம் மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளும் அதே Corona வைரஸுக்கு நாங்கள் எவ்வாறு பின்பற்றினோமோ, கைகளை இருபது நிமிடங்களுக்கு ஒரு முறை சுத்தம் செய்வது, கைகளினால் உடல்களை தொடுவதை தவிர்த்தல் மற்றும் ஏனைய உடலை சுத்தமாக வைத்திருத்தல், ஒருவருக்கு நோய்வாய்ப்பட்டிருக்கிற அல்லது ஒருவருக்கு காய்ச்சல் தும்மல் இருக்கின்ற போது அவருடன் நெருங்கி பழகுவதை சற்றே தவிர்த்து கொள்ளுதல் மற்றும் நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருப்பீர்கள் என அறிந்து அறிகுறிகள் உங்களுக்கு தெரிய தென்படுகின்ற போது உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக் கொள்வது, உடனடியாக வைத்தியரின் ஆலோசனையை பெற்றுக்கொள்வதன் மூலம் இந்த வைரஸிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
அழுக்கு நிறைந்த
எனினும் சைனாவில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த H M P V virus ஆனது இதுவரை அதற்காக குணப்படுத்துவதற்கு எந்த ஒரு மருந்துகளும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக சுகாதார நிறுவனமானது த இன்னும் இது தொடர்பாக எந்த ஒரு உத்தியோகபூர்வ அறிவித்தலையும் சரியாக வழங்கவில்லை. ஏனைய நாடுகள் பரவுமா என்று சொல்லப்படவில்லை. எனினும் இலங்கை மற்றும் இந்திய நாடுகளை பொறுத்த வரைக்கும் இன்று அதிகமாக பேசப்பட்ட ஒரு விடயமாக இந்த virus காணப்படுது.
மக்கள் மீது அவதானத்துடன் இருக்க வேணும். என்றால் Corona virus தொற்று ஏற்பட்டு இன்றைக்கு ஐந்து வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் ஒரு virus தொற்று, மீண்டும் ஒரு ஊரடங்கு சட்டம், மீண்டும் ஒரு லாக்டவுன் ஒன்று வருமாயிருந்தால் இலங்கை போன்ற நாடுகள் மிகவும் பாதிக்கப்படும். எனவே மக்கள் அவதானத்திலும் இருக்க வேண்டும். மீண்டும் இன்னும் இரண்டு முக்கியமான நிகழ்வுகளுடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சசி. நன்றி.